மீனாட்சி திருக்கல்யாணம்ன்றது 21ஆம் தேதி, அதாவது 21/4/2024 ஞாயிற்றுக்கிழமை மீனாட்சி திருக்கல்யாணம் என்பது நடக்குது. அந்த திருக்கல்யாணத்தை ஒட்டி சாமி வந்து டெய்லி வலம் வந்துக்கிட்டே இருக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி. ஆகையினால் அந்த சுற்றி வரும் பொழுது இந்த பக்கத்தில் இருக்கிற, அதாவது வடக்கு மாசி வீதி, தெற்கு மாசி வீதி, கிழக்கு மாசி வீதி, மேற்கு மாசி வீதி, இந்த சுற்றி இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு மீனாட்சி அம்மா உங்களுடைய வேடமிட்டு அந்த கோயிலவே நாங்கள் சுற்றி வர்றோம் அப்படின்னு சொல்லி அந்த வேண்டுதல் வச்சுருப்பாங்க. அந்த வேண்டுதலின் பேரில் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வேஷம் போட்டு வருவாங்க. ஒரு ஆள் வந்து கருப்பசாமி வேஷம், காவல் தெய்வம், அதாவது அந்த தெய்வத்துக்கு நான் காவ காக்கிறேன் என்றது மாதிரி அந்த காவல் தெய்வமாக நான் வேடமிட்டு உங்களுக்கு பணிவிடை செய்கிறேன் அப்படின்ட்டு அவர் வேண்டியிருப்பார். இவங்க வந்து மீனாட்சி அம்மன் சின்ன சின்ன குழந்தை பிறந்தால் ஒரு வாரிசு இல்லாமல் இருக்குது, எனக்கு ஒரு வாரிசு கிடைக்கணும், வாரிசுக்காக எனக்கு ஒரு குழந்தைய கொடுங்க, ஆணாக இருந்தாலும் சரித்தேன் பெண்ணாக இருந்தாலும் சரித்தேன், அந்த மீனாட்சி வேடமிட்டு நான் உங்களுக்கு வலம் வரேன் திருக்கல்யாணத்தப்ப மீனாட்சி வலம் வரும் பொழுதுன்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விரதங்கள். இவர் வந்து இந்த குட்டி கருப்புசாமி, சின்ன பையன் கருப்புசாமி, இவர் வந்து கண்ணன், பின்னாடி வந்து சிவபெருமான் வராரு. சிவபெருமான் அந்த பின்னாடி சிவபெருமான், அப்படியே ஒரு கோகுல கண்ணன், மீனாட்சி அம்மன் என்றது மாதிரி. வயசானவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வயசாக முடியாமல் அவங்க இருக்கிறவங்களாம் நிறையா வருவாங்க. ஆனால் அந்த தெய்வத்துக்காக பணிவிடை செய்வதற்கு அந்த நோயையும் மறந்துடுவாங்க, அந்த பிணியையும் மறந்துடுவாங்க. அவங்க கால் அவங்களாம் நடக்க ஆரம்பிச்சிடும், தானாக நடந்து போக ஆரம்பிச்சிருவாங்க. ஆகையினால இறைவனுடைய அனுக்கிரகம்தான் எல்லாமே. நம்ம ஒன்று நினச்சிருப்போம், ஆனால் அந்த கோயிலுக்கு வந்துட்டோம்னா அதுவாக நடக்க ஆரம்பிச்சிரும், அதுவாக பேச ஆரம்பிச்சிரும்ன்றது மாதிரி. இந்த சின்ன சின்ன பையங்கள்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து அவ்வளோ சுழி சேட்டை பண்ணுவாங்க. அந்த வேடமிட்டு அப்பா கழுத்தில் உக்காந்து அப்படியே கூட்டிகிட்டு வரும் பொழுது அவங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் எண்ணற்ற. ஆகையினால் பிள்ளைகளையும் அந்த வேஷமிட்டு அந்த கழுத்தில் இருந்த இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சங்கு, வலம்புரி சங்கு, நடராஜரை வந்து இதில் வச்சுருக்காரு, பதிச்சிருக்காரு. வலம்புரி சங்கை வந்து பதிச்சு ஊதுறாரு. இவங்க பூராமே சிவனடியார்கள். சிவனடியார்கள் இவங்களுக்கு உண்டான அந்த மத்தள வாத்தியங்களை வாசித்து அப்படியே எல்லாரும் அப்படியே முன்னாடி போயிட்டுருக்காங்க. டங் டிங் டாங் டிங் டங் டிங் டாங் டங் டிங் டங் டிங் டாங் டிங் டாண்டு அப்படியே ஒரு மியூசிக்கு. பார்த்தீங்கன்னா இவர் ஐயா வந்து சாம்பிராணி புகை, பகவானுக்கு சாம்பிராணி புகையை நல்ல ஒரு ஸ்மெல்லை கொடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறாரு. சங்கு ஊதிக்கிட்டு சிவனுடைய வேடமிட்டு குழந்தை போகுது. பார்த்திங்கன்னா அது வந்து அந்த பைப்பு மாதிரி வச்சு ஊதுவாங்க. இது ஒரு வித்தியாசமான சவுண்டு. கிராமிய கலை நிகழ்ச்சி, கிராமிய கலை நிகழ்ச்சி. அவங்க வந்து இந்த கிராமிய பாடெல்லாம் பாடி அழகாக டான்ஸ் ஆடி வருவாங்க. அவங்க வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. 6 அடியா ஒரு 8 அடியா 10 அடியா 12 அடியான்னு தெரியலை, சரியான வளர்த்தியாக இருக்கிறாரு. ஆகையினால இவங்க ஒரு குரூப்பு. காலில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கம்பு மட்டும்தான் இருக்கும். கம்பில் காலை வச்சு சுற்றி சுற்றி ஆடுவாங்க. அப்புறம் கிராமிய அந்த காலத்தில் கரகம் வச்சு ஆடினவங்க. இவங்கெல்லாம் ஆடும் பொழுது கிளாமராக இருக்காது, ஒரு பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய கரகாட்டக்காரங்கெல்லாம் ரொம்ப வேறு மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் அந்த கோலாட்டம் ரெண்டு கட்டையை வச்சு டக்கு டக்குன்னு அடிச்சுட்டார், கோலாட்டம்னு சொல்லுவாங்க. ஆகையினால் அவங்க அப்படியே நடுவில் மீனாட்சி அம்மன் அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி தான் சாமி வரும். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு வேஷம் போட்டு வருவாங்க. அதாவது வீட்டில் இருக்கிறதுக்கு கூட்டம் கும்பலில் என்றைக்கும் போய் அன்றது நல்லது. கூட்டம் கும்பல் எதுக்கு போச்சோம்னா 1000 தலைகளை பார்த்தா அறத்தோஷம் போகும்னு சொல்லுவாங்க. அதுபோல் அந்த ஹெல்மெட் போட்டிருக்காரு பார்த்தீங்களா, டூ வீலரு. எங்கே தான் திருவிழா நடந்தாலும் எம்புட்டு கூட்டமாக இருந்தாலும் எவனாச்சும் ஒருத்தவன் இந்த டூ வீலர் எடுத்துக்கிட்டு ஊடால வந்துடுவாங்க. உள்ளேயே வந்து நம்ம எம்புட்டு தான் வஞ்சாலும் என்னதான் சொன்னாலும் அதுக்குள்ளேயே காலுக்குள்ளேயே விட்டு நம்ம வேறு ஆள் காலை மிதித்து அவன் நம்மளை கத்தி வஞ்சி எங்கே போனாலும் ரெண்டு பேர் சேர்ந்துடுறாங்க. வீசுகிறார் இவர். கொஞ்சம் வயசாக இருந்தாலும் இறைப்பணி நல்லா செய்கிறாரு. மீனாட்சி அம்மாள் போகிறாங்க. முருகன் வராருப்பா, வேடமிட்டு முருகனுடைய அந்த வேலு எடுத்துக்கிட்டு வராரு. ஒவ்வொரு ஆளும் இருக்கிற வேலை வெட்டி விட்டு இவர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கொட்டு வச்சுருக்காரு. இந்த கொட்டில் டம்மன் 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 அடிச்சுவார். இவர் வந்து பார்த்திங்கன்னா சங்கை வந்து நல்லா ஊதுறாருங்க. எல்லாத்துக்கும் 1000 வேலை இருக்குங்க. எல்லா வேலையும் விட்டு விட்டு இந்த மீனாட்சி சொக்கனுக்காக அப்படியே பின் தொடர்ந்து வந்துக்கிட்டே தாங்க இருக்கார். பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு ஆரம்பித்து அப்படியே இந்தா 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 இந்தான்னு 8000 9000ங்க. 9 வீட்டுக்கு போக 10 10:30 ஆயிரும். நாங்கள்லாம் வரும்பொழுது 11 மணி ஆயிடுச்சு. அவ்வளோ கூட்டம், அவ்வளோ சனம். எங்கிட்டு பார்த்தாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நீர் மோர் இதுக்கெல்லாம் கொடுக்கல.
ஒரே ஒரு இடத்துல ஒரு பிரசாதம் மாதிரி கொடுத்தாங்க. ஆகையினால் இனிமேல் அழகர் வந்ததுக்கப்புறம் தான் பிரசாதங்கள்லாம் அதிகரித்து நிறையா கொடுப்பாங்க. மீனாட்சி பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கு.